உங்கள் குழந்தைகள் ஒழுக்கமாக வளர வேண்டுமா? ஒரே ஒரு முறை இங்கு அழைத்து வாருங்கள். தலைப்பு மிகைப்படுத்தப்பட்டதல்ல, உண்மைதான் என்பதை இந்த பதிவின் முடிவில் நீங்களும் உணரலாம். வரலாற்று சிறப்புமிக்க இந்திய நகரங்களில் முதன்மையானது சென்னை. இன்றைய சென்னையின் வயது சுமார் 383 ஆண்டுகள். பல்வேறு பெருமைகளை கொண்ட சென்னையின் பல்வேறு இடங்கள் சென்னையின் பெருமைகளுக்கு சான்று கூறுகின்றன. இவற்றில் ஒன்றாக விளங்குவது சுவாமி Vivekanandar இல்லம். வங்கக்கடலின் எதிரே கம்பீரமாக நிற்கும் இந்த புனிதமான கட்டிடமே இளைஞர்களின் எதிர்கால கனவு நாயகர் சுவாமி Vivekanandar தங்கியிருந்த இடமாகும். இந்த புனிதமான இடத்தை பற்றி அறிவதே இந்த பதிவு. வாருங்கள், சுவாமி Vivekanandar இல்லத்தையும் அதன் பெருமைகளையும் அறியலாம். சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள இன்றைய Vivekanandar இல்லம் என்னும் இந்த கட்டிடம் சுமார் 200 ஆண்டுகால வரலாற்றை கொண்டதாகும். குளிர்சாதன பெட்டி வசதிகள் எதுவும் இல்லாத அந்த காலத்தில் ஐஸ் கட்டிகளை பாதுகாப்பதற்காக கட்டப்பட்ட கட்டிடம் இதுவாகும். இதனால்தான் இது ஐஸ் ஹவுஸ் என பெயர் பெற்றது. இதன் பிறகு நீண்ட பயணத்தின் பயனால் இந்த கட்டிடம் ஒரு வரலாற்று சின்னமாக உருவெடுத்தது. ஐஸ் வியாபாரிகளின் மன்னன் என்று அழைக்கப்பட்ட அமெரிக்காவில் உள்ள பாஸ்டனைச் சேர்ந்த ஃபெடரிக் டியூடர் கல்கத்தாவில் ஐஸ் வியாபாரத்தை தொடங்கினார். இதற்காக 1833இல் கிளிப்பர் டஸ்கனி என்ற வெளிநாட்டிலிருந்து கப்பலில் ஏற்றப்பட்ட ஐஸ் கட்டிகள் 4 மாதம் பயணம் செய்து முதன் முறையாக இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது. 1840களில் ஐஸ் வியாபாரம் பம்பாயிலும் மதராஸிலும் ஆரம்பிக்கப்பட்டது. ஐஸ் பாதுகாப்பிற்காக கல்கத்தா, பம்பாய் மற்றும் மதராஸ் ஆகிய 3 நகரங்களிலும் பாதுகாப்பான கட்டிடங்கள் கட்டப்பட்டன. அப்படி கட்டியவற்றில் 1842இல் சென்னை மெரினாவில் கட்டப்பட்ட கட்டிடம் ஒன்று மட்டுமே இன்றளவும் நிலைத்திருக்கின்றது. இதன் பிறகு நீராவியை பயன்படுத்தி ஐஸ் தயாரிக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் டியூடரின் ஐஸ் வியாபாரம் தடைப்பட்டது. அப்போது பிரபல வழக்கறிஞராக இருந்த பிலிகிரி ஐயங்காரால் இந்த கட்டிடம் விலைக்கு வாங்கப்பட்டது. இதை வசிப்பதற்கு ஏற்றவாறு அவர் செய்த முக்கியமான மாற்றமான அரைவட்ட வாராந்தா அனைவரையும் கவரும் விதமாக அமைந்தது. இந்நிலையில் நவீன இந்தியாவை விழிப்புறச் செய்த சுவாமி Vivekanandar தமது வெற்றிகரமான மேலைநாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு 1897ஆம் ஆண்டு தாயகம் திரும்பினார். அப்பொழுது அவருக்கு ஒரு மாவீரனுக்கு உரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இந்த ஐஸ் ஹவுஸில் 1897 பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 9 நாட்கள் சுவாமிகள் தங்கியிருந்தார். சூறாவளி துறவி என்று போற்றப்பட்ட சுவாமிஜியை காண அலைமோதிய மக்கள் கூட்டத்தால் அவர் தங்கியிருந்த அந்த 9 நாட்களும் புனித நவராத்திரியாகவே களை கட்டியது. 6க்கும் மேற்பட்ட தமது எழுச்சி மிகுந்த சொற்பொழிவுகளின் மூலம் சுவாமிஜி இந்தியாவில் மறுமலர்ச்சிக்கான விதையை ஊன்றினார். சுவாமிஜி கல்கத்தாவிற்கு புறப்பட்ட போது சில அன்பர்கள் ராமகிருஷ்ண மடத்தின் ஒரு கிளையை சென்னையில் நிறுவுமாறு கேட்டுக்கொண்டனர். அதன்படி சுவாமிகளின் சகோதர துறவியான சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் முதல் தென்னக கிளையினை 1897 இந்த கட்டிடத்தில் நிறுவினார். கோயில் பூஜைகளை செய்தார். அதன் மூலம் பல இறை காட்சிகளையும் பெற்றார். 1906 ஐஸ் ஹவுஸ் ஏலத்திற்கு வந்ததால் மடம் மயிலாப்பூரில் தற்போதைய இடத்திற்கு மாற்றப்பட்டது. சுவாமிஜி விரும்பிய பெண் கல்விக்கான முதற்கட்ட பணிகளை பத்மஸ்ரீ RS Subbulakshmi தொடங்கியது இங்குதான். பெண்கள் முன்னேற்றத்திற்காக அவர் லேடி வெலிங்டன் பள்ளி மற்றும் கல்லூரி, சாரதா வித்யாலயா போன்ற பல கல்வி நிறுவனங்களை துவக்க கருவியாக இருந்தார். இந்த கட்டிடம் பல கைகள் மாறியது. இறுதியில் தமிழக அரசின் உடைமையானது. 1963 சுவாமி Vivekananda ரின் நூற்றாண்டு விழாவை விமர்சையாக கொண்டாடிய போது ஐஸ் ஹவுஸ் Vivekanandar இல்லம் என பெயரிடப்பட்டது. அன்றைய குடியரசுத் தலைவர் திரு எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள் திருக்கரங்களால் முறையாக தொடங்கப்பட்டது. சுவாமிஜி வெற்றிகரமாக மேலை நாடுகளிலிருந்து தாயகம் திரும்பிய நூற்றாண்டு விழாவின் போது இந்த கட்டிடத்தை சுவாமி விவேகானந்தர் மற்றும் இந்திய கலாச்சார பாரம்பரியம் பற்றிய நிரந்தர கண்காட்சி ஒன்றினை அமைக்க தமிழக அரசு ராமகிருஷ்ண மடத்திற்கு நீண்டகால குத்தகைக்கு வழங்கியது. இந்த புனிதமான இல்லத்தின் அடித்தளம் முதல் இரண்டாம் தளம் வரை அருங்காட்சியகங்கள் உள்ளன. இந்த தளங்களில் உள்ள சிறப்புகளை அறியலாம். ஐஸ் ஹவுஸ் முதல் Vivekanandar இல்லம் வரை வரலாறும் மற்றும் படங்களும், வேதம் முதல் Vivekanandar வரை என அழகான வண்ண ஓவியங்கள், விழித்திரு ஒரு பல்துறை புலன் உணர்வு அனுபவம் என்ற தலைப்பில் நரேன் என்பவர் சுவாமி Vivekananda ராக மாற்றம் பெற்றது. அத்துடன் உன்னுள் உள்ள வலிமையை கண்டறி என்ற 16 நிமிடங்கள் படப்பதிவு காட்சிகள், Vivekananda ராய் மலருதல் என்ற தலைப்பில் சுவாமிகளின் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை வண்ண சிலைகள் மற்றும் சுவர் ஓவியங்கள், தாய்நாட்டிற்காக கண்ணீர் சிந்துதல், இந்தியா மாற்றம் பெறுதல் மற்றும் இறையை மையமாக வைத்து மெய்நிகர் காட்சிகளாக 7 நிமிடங்கள் 4D வடிவ காட்சிகள், உலகில் சுவாமிஜி கருத்துக்களின் தாக்கம், சுவாமிஜியின் சிகாகோ சொற்பொழிவு இவற்றை 3D வடிவில் 15 நிமிடங்கள் அருமையான காட்சிகள். சுவாமிஜி 9 நாட்கள் தங்கியிருந்த புனிதமான அறை இது இரண்டாவது மாடியில் உள்ளது. இங்கு நாமும் அமர்ந்து தியானம் செய்யலாம். கேளுங்கள் என்ற அரங்கில் நாம் கேட்கும் கேள்விகளுக்கு உரிய பதில் கிடைக்கின்றது. இது மட்டுமல்ல, சுவாமி விவேகானந்தர் திருவுருவச் சிலையுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் அரிய வாய்ப்பும் கிடைக்கிறது. இப்படி வெகு நேர்த்தியாக அருங்காட்சியகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காண தவறாதீர்கள். இந்த பெருமைமிக்க சுவாமி விவேகானந்தர் இல்லம் பற்றி தெரிந்து கொள்ள மயிலாப்பூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் சுவாமி சுப்ரஜானந்தா அவர்களை சந்தித்தோம். அவர்கள் மனமுவந்து பல்வேறு அரிய தகவல்களை நமக்கு தந்தார்.
Vivekanandar Illam இங்கே நமக்கு மெரினா பீச்சில் இருக்குது. Vivekanandar இந்த இடத்துல வந்து 9 நாட்கள் வந்து தங்கியிருக்கார். ஆரம்பத்தில் Vivekanandar அமெரிக்காவுக்கு சென்று இந்து மதத்தை பற்றியும் அதன் பெருமைகளையும் பற்றி ரொம்ப எல்லாருக்கும் எடுத்து சொல்லி உலகம் முழுக்க ஒரு பெரிய ஒரு வெற்றி அலையை உருவாக்கிட்டு திரும்பி வரும்போது கொழும்பு முதல் ஆரம்பித்து அப்புறம் கும்பகோணம், ராமநாதபுரம், கும்பகோணம் இது போன்ற பல ஊர்கள் வழியாக வந்து கடைசியில் நமது எக்மோர் ஸ்டேஷனுக்கு வந்தார். அதிலிருந்து நேராக வந்து தங்கிய இடம் இந்த Vivekanandar இல்லம்னு பேர். இப்போதைக்கு Vivekanandar இல்லம்னு பேர். அப்போ அந்த காலத்தில் வேறு பேர் இருந்தது, கேசல் கர்ணன் அப்படின்னு இருந்தது. இங்கே வந்து 9 நாட்கள் தங்கினார். 1897ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி அன்று வந்தார். 15ஆம் தேதி வரலும், பிப்ரவரி 15ஆம் தேதி வரலும் இங்கே தங்கியிருந்தார். அவர் இங்கே வரும்போது சென்னையில் அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டது. மக்கள் வெள்ளம் தாங்க முடியல. எவ்வளவோ பேர் அவருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அவரை அந்த எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து இங்கே அழைத்து கொண்டு வந்தார்கள். அவரை ஒரு குதிரை வண்டியில் வைத்து அழைத்து கொண்டு வந்தார்கள். வரும்போது அந்த இளைஞர்கள்லாம் பார்த்துட்டு அந்த குதிரை வண்டியிலேருந்து குதிரையை எடுத்துட்டு தாங்களே தங்களது கையினால் இழுத்து கொண்டு வர ஆரம்பித்து விட்டார்கள். அந்த காலத்திலேயே வர்ற வழியில 17 கட்டவுட்டுகள் வைத்தார்கள். அலங்கார வளைவுகள். முதல் முதல்ல ஒரு பெரிய ஒரு சன்னியாசிக்காக வைத்த அலங்கார வளைவு சுவாமி விவேகானந்தருக்கு வைக்கப்பட்டது தான். இங்கே வந்து இருந்து நிறைய மக்களை, பொதுமக்களை சந்தித்தார். எவ்வளோ பேருடன் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இங்கிருந்து கொண்டு ஒரு 5 பெரிய சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். சென்னையில் இங்கிருந்துட்டு சென்னையிலேயே 5 இடங்களில் சென்று 5 சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். இரவு இங்கு வந்து தங்குவார். இங்கிருந்து தான் முதன் முதலில் ராமகிருஷ்ண மடம் துவக்கப்படுவதற்கு ஒரு அஸ்திவாரமாக ஆரம்பித்தார். தன்னுடைய துறவி சீடர் ஒருவர் ராமகிருஷ்ணானந்தர் என்பவரை இந்த இடத்துக்கு அனுப்பி இந்த இடத்துல தான் முதன் முதல்ல ராமகிருஷ்ண மடமே துவக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய நினைவு இல்லம் இது. இன்னும் கூட அவர் தங்கியிருந்த அறையை நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வருகிறோம். நிறையா பக்தர்கள் வந்து செல்கிறார்கள், தினமும் வந்து செல்கிறார்கள். இங்கே ஒரு மியூசியம் ஒன்று, அருங்காட்சியகம் வைத்திருக்கோம். எப்படியெல்லாம் நம்ம கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் எப்படிலாம் இருந்தது என்பதையெல்லாம் வெளிக்காட்டும் விதமாக இந்த அருங்காட்சியகம் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்துக்கு தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு 250-300 பேர் வந்துட்டு செல்கிறார்கள். அதே போன்று தியான அறை இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் தங்கியிருந்த அறையை இப்போ தியான அறையாக வச்சிருக்கோம். அந்த தியான அறையில் அமர்ந்தாலே நமக்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஆனந்தம் ஏற்படும், ஒரு மனம் ஒருமைப்பாடு ஏற்படும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் கரைஞ்சு போகிற மாதிரி தெரியும். கஷ்டத்தை விட ஒரு மனுஷன் தான் உயர்ந்தவன் என்பதை அங்கே வந்தவுடனே உணர்ந்துக்கிறான். போன வருடம் கூட நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இங்கு வந்து அந்த அறையிலே இருந்து தியானம் செய்துவிட்டு சென்றார்கள். அதனால பக்தர்கள் அனைவரையும் அந்த இடத்திற்கு வரும்படியும், Vivekanandar இல்லத்திற்கு வரும்படியும், Vivekananda ரது ஆசைகளை பெறும்படியும் அழைக்கிறோம்.
நம்முடைய கல்ச்சர், நம்முடைய பண்பாடு இதெல்லாம் வெளிக்கொண்டு வரும்படியாக, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கும்படியாக பலவிதமான வகுப்புகள் நடத்திட்டு வரோம். உதாரணமாக தஞ்சாவூர் பெயிண்டிங். தஞ்சாவூர் பெயிண்டிங் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது, புகழ் வாய்ந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கலை என்பது இருக்க வேண்டும், அது அழிந்து விடக்கூடாது என்பதற்காக இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமுறை மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக இங்கே ஒரு கோர்ஸ் நடத்துகிறோம். அதே போல் பெயிண்டிங், இந்த வரைகிறது, மற்ற வரையும் ஒன் ஸ்ட்ரோக் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒன் ஸ்ட்ரோக் பெயிண்டிங்னு ஒரு கார்ட்டூன் வரைகிற மாதிரி இருக்கக்கூடிய பெயிண்டிங்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். யோகா சொல்லிக் கொடுக்குறோம். ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக யோகா சொல்லிக் கொடுக்குறோம். அதன் பிறகு பூ மாலைகள் கட்டுவது, அதை பற்றி சொல்லிக் கொடுக்குறோம். பல விதமான லாங்குவேஜஸ் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பல லாங்குவேஜஸ், மொழிகள் பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு நமக்கு இங்கே. அப்புறம் தியான பயிற்சி இருக்குது. வாரம் ஒரு முறை பகவத்கீதை, உபனிஷதங்கள் இது போன்ற நமது பொக்கிஷங்களிலிருந்து எடுத்து கொடுக்குறோம் அவங்களுக்கு. மக்களுடைய ஒத்துழைப்பும் மக்கள் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு, டொனேஷன்ஸ் இது மூலமாக தான் நமக்கு பெரிய வேலைகள்லாம் நடந்து வருது. அதோடு இல்லாமல் இந்த எல்லா வகுப்புகளுக்கும் ஒரு குறைந்தபட்ச கட்டணமாக நாங்கள் செய்கிறோம். அதோடு இல்லாமல் நமக்கு இங்கே ஒரு புத்தக விற்பனை மையம் இருக்குது. அந்த புத்தக விற்பனை மையத்திலிருந்து நாங்கள் புத்தகங்கள்லாம் கூட விற்று அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தையும் அதிலேயே இந்த பராமரிப்பு பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்கிறோம். தென்னகத்தில் வந்து ராமகிருஷ்ண மடங்களின் முதல் மடம் இதுதான். தென்னகத்தில் ராமகிருஷ்ண மடம் பரவுவதற்கு முதல் வித்து இங்கே தான் இடப்பட்டது. ஒரு முறை அலசிங்க பெருமாள் ஒருவர் இருந்தார். அவர் தான் வந்து கேட்டார், இந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய ஆன்மீக அலை உருவாகி இருக்கு, நீங்கள் வந்து சுவாமி Vivekanandar போய் கேட்கிறார் அவர், வெளிநாடுகளில் நீங்கள் வந்து இந்த போல சொற்பொழிவெல்லாம் ஆற்றி விட்டு இங்கே வந்த பிறகு இந்தியாவில் ஒரு பெரிய ஆன்மீக அலை உருவாகி இருக்கு, இது வந்து தற்காலிகமான ஒரு அலையாக இருந்து விடக்கூடாது, நின்று விடக்கூடாது, இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு அமைப்பு இருந்தால்தான் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால கேட்கிறார். கேட்ட உடனே அப்ப சுவாமி Vivekanandar சொல்றார், நான் ஒருவரை அனுப்புகிறேன். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் ஆர்த்தடாக்ஸ் மக்கள். ஆர்த்தடாக்ஸ் மக்கள் என்றால் பழைய கலாச்சாரங்களில் ஊறிய மக்கள். அந்த கலாச்சாரத்தை விட்டு வெளியே வரமாட்டார்கள். அப்படி அந்த கலாச்சாரத்திற்கு தகுந்தாற் போல் அந்த கலாச்சாரத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்ட ஒரு சுவாமியை நான் அனுப்புகிறேன் அங்கிருந்துன்னு சொன்னார். அவர் மீன் பண்ணது வந்து அவர் யாரை குறித்தார் அப்படின்னா சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் என்பவரை மனதிலே வைத்துக்கொண்டு சொன்னார். அவர் சொன்னது வந்து அந்த இங்கே இருக்க ஒரு படிக்கட்டு இருக்கு, அந்த படிக்கட்டில் நடந்து கொண்டே சொன்னார். அந்த படிக்கட்டும் இன்னும் இங்கேயே இருக்கு. அந்த படிக்கட்டில் ஏறும்போது சொல்லிட்டு வந்தார். அதே போன்ற அந்த ராமகிருஷ்ணானந்தரை இங்கே அனுப்பினார். அந்த ராமகிருஷ்ணானந்தர் தான் இங்கே இருந்து இந்த இடத்துல ராமகிருஷ்ணா மடம் முதல் மடம் 10 வருடங்கள் இருந்திருக்கு இங்கே. அதுக்கப்புறம் தான் இங்கே நமக்கு மயிலாப்பூருக்கு அந்த இடத்துக்கு போச்சு.
மடம் சார்பாக நிறைய மக்களுக்கு நம்ம வந்து நல்லொழுக்கங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். நமக்கு வந்து படிப்பு சொல்லிக் கொடுப்பதற்காகவே பல விதமாக பல பள்ளிகள் இருக்கின்றன. நமக்கு நம்மளுடைய பள்ளிகள் படிக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே பார்த்தா ஒரு ஒரு தனியான ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு தனி தன்மை இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம் இவர்கள் வந்து இந்த ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. அந்த ஒழுக்கம் வந்து அவர்களுக்கு தனியாக இருக்கும். நமக்கு அதே போன்று வந்து ராமகிருஷ்ண மாணவர் இல்லம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது 600 மாணவர்கள் படிக்கிறார்கள். 600 மாணவர்கள் அவர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்னா தாய் தந்தையரை இழந்தவர்கள். சில பேருக்கு தாய் மட்டும் இருப்பார்கள், தந்தை இருக்க மாட்டார்கள். இல்லைன்னா தந்தை மட்டும் இருப்பார், தாய் இருக்க மாட்டார்கள். இப்படியாக இருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் எல்லோருக்கும் வீட்டில் வசதி வாய்ப்போ இல்லை படிப்பதற்கு ஒரு பொருளாதார வசதியோ இருந்திருக்காது. அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு மற்றவர்களும் இருந்திருக்க மாட்டார்கள். இது போன்ற மக்கள்லாம் தனியாக விட்டுட்டோம், சொல்லிக் கொடுக்கல, அவங்கள ஒரு நல்வழிக்கு கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பிற்காலத்தில் தவறான வழிகளுக்கு போவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இது மடம் அதை போல் அலோவ் பண்ணுறதில்லை, விடுறதில்லை. இது போல் இருக்கிறவங்க எல்லாரையும் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கூட்டின்னு வந்து நம்முடைய ராமகிருஷ்ண மாணவர் இல்லத்தில் வைத்து அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். அதே போன்று மற்ற இடங்களிலெல்லாம் இருக்கக்கூடிய பள்ளிகளில் எல்லாரும் கூட படிக்கக்கூடிய மக்களுக்கு ஒழுக்கம், பண்பாடு இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். தாய் தந்தையரை வணங்க வேண்டும்ங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தாயை வணங்க வேண்டும், தந்தையை வணங்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எப்போதும் டிவியோ இல்லை மொபைல் ஃபோன் இது போன்ற கேட்ஜெட்களிலேயே போய்விடுகிறார்கள். அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதில் குறைந்தபட்சம்தான் அதில் இருக்கலாம். வீட்டில் மக்களுடன், பெற்றோருடன், உறவினர்களுடன் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பதிலிருந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு நமக்கு பாலமந்திர் என்ற ஒரு அமைப்பு வேறு இருக்குது. அந்த பாலமந்திர் அதில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கார்கள். அவர்கள் வந்து சேரும்போது மூன்றாவது அல்லது நான்காவது வகுப்பிலிருந்து வருகிறார்கள், எட்டாவது வகுப்பில் வரலும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் இந்த ஒரு பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்தாக்க அந்த இளம் வயதிலேயே அவர்களுடைய மனசுல அதை வந்து விதைச்சிட்டாக்க அது நிச்சயமா பெரியவர்களாகும் வரை அது அதான் 5 விளையாது, 5 வயதில் விளைச்சிட்டாக்க அது வந்து கடைசி வரலும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம். அது இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய நம்ம ஒரு மியூசியம் வச்சிருக்கோம். Vivekananda ருடைய வாழ்க்கையை பற்றி சொல்வதற்கும், Vivekanandar ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதை பயன்படுத்தி, செயற்கை நுண்ணறிவுன்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அதை பயன்படுத்தி சில கேள்விகளை கேட்டால் அதற்கு பதில் சொல்வது போல ஒரு Vivekananda ரே வந்து பதில் சொல்வது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். அதன் பிறகு Vivekananda ருக்கு மிகவும் பிடித்ததான ஒரு உபநிஷதம் இருக்குது, கட்டோபனிஷதம் அப்படின்னு. அந்த கட்டோபனிஷதத்தை மையப்படுத்தி ஒரு 3D movie, 3 டைமென்ஷனில் இருக்கக்கூடிய முப்பரிமாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சித்திரப்படம் ஒன்று, மூவி ஒன்று தயார் பண்ணி வைத்திருக்கிறோம். அதெல்லாம் வந்து பார்க்கும்போதே பழங்காலத்து கலாச்சாரம், கல்வி முறை இதெல்லாம் வந்து பார்ப்பவர்களுக்கு உடனடியாக உள்ளே பதியும்படி வைத்திருக்கோம்.
அவர் வந்து இந்தியா அப்படின்னு சொல்லும்போதே அவ்வளவு பெருமையோட சொல்லுவார், என்னுடைய நாடு, நமது நாடு அப்படிங்கிற மாதிரி. அந்த பெருமையை பற்றி அவர் பேசும்போதே நமக்கெல்லாம் புல்லரிக்கும். இந்தியா தான் அவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு சொல்லி கொண்டு போவார். ஏன்னா இந்தியாவில் இருப்பவர்களுக்கு தான் வந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஒரு மனிதனுக்கு வந்து இதுதான் வழி அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எத்தனையோ வழிகள் இருக்கின்றன, கடவுளை அடையணும்னாக்க எத்தனையோ வழிகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி Vivekananda ருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்சு அதை உணர்ந்திருக்கார், தவம் பண்ணி கற்றுக்கொண்டிருக்கிறார். அதை தான் Vivekanandar எல்லா இடத்துலையும் கொண்டு போய் பரப்பினார். அதனால அவர் முதல்ல இல்லை சிகாகோவில் போய் பேசின போது கூட சமய சச்சரவு எதுவுமே இருக்கக்கூடாது, இந்த இன்னும் வரக்கூடிய நூற்றாண்டுகளில் எந்த சமய சச்சரவும் இருக்கக்கூடாது, இரண்டு மதங்களுக்கு இடையே இருந்த சமய சச்சரவுகள் எல்லாம் அழிய வேண்டும், அப்படி அழிவதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு தொடக்கமாக இருக்கட்டும்னு பேசினார். அதனால Vivekanandar வந்து எல்லா மதத்தினரும் எடுத்துக்கிறாங்க. எத்தனையோ பேர் வருகிறார்கள். இங்கே வரக்கூடியவர்கள் எல்லா விதமான மதத்தை சேர்ந்தவர்களும் வருகிறார்கள், எல்லா விதமான ஜாதியை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இந்த ஜாதி மக்கள் தான் வரணும், இதை இந்த மதத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் வரலாம். வருகிறவர்கள் எல்லோரும் Vivekananda ரை அப்படி புகழ்ந்துட்டு போகிறார்கள். இதுதான் ஒரு பெரிய Vivekananda ருடைய ஒரு பெரிய உயர்வு.
உலகளாவிய சர்வதேச ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் மற்றும் ராமகிருஷ்ணா மிஷன் தலைவராக வீற்றிருப்பவர் நூற்றாண்டை நெருங்கும் பரம பூஜனீய ஸ்ரீமத் கௌதமானந்தாஜி மகராஜ் அவர்கள். இவர் இதற்கு முன்பு மயிலாப்பூர் மடத்தின் தலைவராகவும் சர்வதேச துணைத் தலைவராகவும் இருந்தபோது சுவாமிகளை என் இனிய அமெரிக்க நண்பர் திரு சிவகுமாருடன் சந்தித்து ஆசி பெற அரிய வாய்ப்பு கிடைத்தது எங்கள் பாக்கியமே. இது மட்டுமல்ல, சுவாமிகளுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்ட போது இறையருளால் அவருக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து குணமாக்கிய அரிய வாய்ப்பு பெற்றவர் என் மைத்துனர் பிரபல எலும்பு நிபுணர் டாக்டர் புத்தூர் தாமோதரன் என்பது எங்களுக்கு பெருமையான ஒன்று. Vivekanandar இல்லம் சென்னையில் எங்குள்ளது தெரியுமா? காமராஜர் சாலை எனும் மெரினா கடற்கரை சாலையில் திருவல்லிக்கேணி பகுதியில் வங்கக்கடலின் எதிரே எழிலாக அமைந்துள்ளது. இந்த புனித இல்லத்தை பார்வையிடும் நேரம் காலை 10 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை, மாலை 3 மணி முதல் இரவு 7:15 மணி வரை. திங்கட்கிழமை அன்று விடுமுறை நாளாகும். நமது தேசிய கீதத்தை இயற்றிய நோபல் பரிசு பெற்ற கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் கூறுகிறார், நீங்கள் இந்தியாவை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் Vivekananda ரை படியுங்கள். அவருக்குள் உள்ளவை அனைத்துமே நேர்மறையான எண்ணங்களே, எதிர்மறை எண்ணங்கள் ஏதுமில்லை. உங்களுக்கும் அதுபோல் பாசிட்டிவ் திங்கிங் எனும் நேர்மறை எண்ணத்தோடு வாழ வேண்டுமா? உங்கள் குழந்தைகளும் ஒழுக்கத்தோடு வளர்ந்து உயர வேண்டுமா? மறக்காமல் இந்த Vivekanandar இல்லத்தை பார்வையிடுங்கள். அவரின் வரலாற்றை அறியுங்கள். நிச்சயம் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வளமான வாழ்விற்கு வழி கிடைக்கும் என்பது உறுதி. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவர்களும் பயன்பெறச் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.